கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு தேவ வசனம் வந்து மத்தேயு அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பார்க்க போகிறோம். அறச்செயல், அதாவது தர்மம் செய்யணும்னு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்லியிருக்காரு. வாழ்க்கையில் குடும்பத்தில் வந்து நம்ம வந்து எப்படி வாழணும், எப்படி தர்மம் செய்யணுன்றது நம்ம எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த புது வருஷத்தில் நம்ம எல்லாரும் வந்து பிறருக்காக வாழும், தர்மம் செய்வோம், தர்மம் தலைக்காக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற நம்ம எப்படி தர்மம் செய்யணுன்றதை நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக மத்தேயு அதிகாரம் ஆறு இறைவசனம் ரெண்டில், நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்களை புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்ன சொல்கிற ஆண்டவர்னா, தர்மம் செய்யும்போது தம்பட்டம் அடிக்காதீர்கள்ன்றார். அது ஆடம்பரம் ஆடம்பரமாக செய்யக்கூடாது, தம்பட்டம் அடிக்காது, பெருமையாக வந்து பண்ணக்கூடாது, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்கிறார் அவர். ஸோ வந்து அது மாதிரி நீங்கள் ஆடம்பரமாக இருக்கணும், தம்பட்டம் அடித்து நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே கைமாறு பெற்று விட்டீர்கள், அது விண்ணக தந்தைக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தர்மம் செய்யும்போது எப்படி எப்படி வாழணுன்றது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அதில் மூணாவது அதிகாரம் ஆறு மூணில், நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாது இருக்கின்றார். ஸோ நம்ம இந்த கைக்கு செய்வது இந்த கைக்கு தெரியாமல் இருக்கணுன்றார். நீங்கள் வந்து பெருமையாக வந்து காட்டிக்கூடாதுன்னு சொல்ல வர்றார். அதிலே அதிகாரம் ஆறு நாளில், அப்போது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பான்றார். அப்போ தான் நீங்கள் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து உங்களுக்கு வந்து கைமாறு அளிப்பார், விண்ணக தந்தை வந்து உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த புது வருஷத்தில் வந்து எப்படி வந்து வாழ்க்கையை வந்து ஒரு எல்லாருக்கும் உதவி செய்கின்ற தர்மம் செய்கின்ற ஒரு எண்ணத்தோடு வா வாழுங்கள். போன வருஷம் எப்படி வாழ்ந்தீங்களன்றது எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் பட்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் மறந்துட்டு இந்த வருஷம் வந்து எவ்வளோ தான் நம்ம வந்து நீங்கள் இயேசு குழந்தை இயேசு பாலகன் வந்து எதுக்காக பிறந்தான்றது நம்ம தெரிஞ்சிருக்கோம். போன வாட்டி ப போன இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ தர்மம் செய்ய சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம வந்து பிறருக்காக வாழணும், பிறருக்காக தர்மம் செய்யணும். நம்ம ஆடம்பரம், இந்த ஆடம்பரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, விளம்பரம் ஆடம்பரம் இருக்கக்கூடாது. ஸோ இதுலேயே அதிகாரம் ஆறு பத்தொம்போதில் சொல்கிறார் பாருங்க, விண்ணுலகில் உங்களுக்கு என்ன செல்வத்தை சேமிக்க வைக்க வேண்டாம், அங்கே பூச்சியும் துருவும் அடித்து விடும்ன்றார். அதிகாரம் ஆறு பத்தொம்போதில் மண்ணுலகில் உங்களுக்கு என்ன செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம்ன்றார். மண்ணுலகில் பூமியில் வந்து எந்த ஒரு செல்வத்தை நீங்கள் சேர்த்து வைக்காதீங்க. நம்ம வெறுங்கையோட தான் வந்தோம், வெறுங்கையோட தான் போக போகிறோம். அதனால் சேர்த்து வச்சா அங்கே அங்கே பூச்சியும் துருவும் அடித்து விடுன்றார். ஸோ அங்கே வந்து கற்பாம்பூச்சி தான் பிடிக்கும், அதை வந்து சேர்த்து வைக்காதீங்க. அதனால் வந்து சேர்த்து வைக்காமல் ஒரு ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு வா வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கின்னு மற்றவங்களும் தர்மம் செய்யணும்னு சொல்கிறாரு. திருடனும் அதை கண்ணம் விட்டு விடுவார். திருடனும் திருடின்னு போயிட்டாங்க. நீ தான் சேர்த்து வச்சாலும் நாளை திருடன் வந்து திருடின்னு போயிட்டாலும் நாளைக்கு அது வந்து யார் பாடோ பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் வந்து திருடர்கள் சேர்த்து வைக்கிற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. அன்றாட வா அன்றாட உணவு இருந்தால் போதும்னா ஆண்டவர்கிட்ட நீங்கள் வேண்டினாலே போதும். அதில் இருபதில் பாருங்க சொல்ல பாருங்க, ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள், அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை என்றார். திருடனும் கண்ணமிட்டு திருடுவதில்லை என்றார். ஸோ விண்ணுலகத்தை சேருங்கன்றார். விண்ணுலக மீட்பு திட்டத்தை பற்றி நீங்கள் பாருங்கள். ஆண்டவருடைய அரசாட்சியை பற்றி நீங்கள் அரசாட்சிக்குள்ளே போங்க. அவர் எப்படின்னா சொன்னாரோ அவருக்காக வாழுங்க, அவருக்காக சமுதாயத்தை நீங்கள் உயர்த்துங்க, தர்மத்தை பற்றி சொல்லுங்கள். நம்ம வந்து இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, அது உங்களுக்கு தெரியும். பணத்துக்கோ நம்ம கடவுளுக்கோ வந்து பணிவிடை செய்ய முடியாது, ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும். ஸோ நீங்கள் வந்து பணத்துக்காக நீங்கள் வந்து ப நீங்கள் வந்து பணிவிடை செய்தீங்கன்னா நம்ம கடவுளை மறந்துடுவோம், இந்த உல உலகத்துக்கு முன்னாடி போயிடுவோம். அதனால் வந்து இரு ரெண்டு பேருக்கும் நம்ம பணிவிடை செய்ய முடியாது. அதனால் வந்து கடவுளுக்காக பணி செய்யுங்க. கடவுளுடைய அரசாட்சி என்ன சொன்னார், அவர் மீட்பின் திட்டத்தை பற்றி என்ன பேசினார், பரலோக வாழ்க்கையை பற்றி என்ன பேசினாருன்றனால நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து தர்மம் செய்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து தர்மம் செய்யணும், நம்ம வந்து ஆண்டவர் கூட ஏசப்பா கூட நம்ம பரலோக வாழ்க்கையில் வந்து அவரோட மகிழ்ச்சியாக இருக்கணும். இது சம்மந்தமாக தான் நம்ம வந்து யோசிக்கிறோம். கண்டி இது சம்மந்தமாக தான் பேசணும். இந்த புது வருஷத்தில் நம்ம இன்னைக்கு இப்போ வருகின்ற புது வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து எப்படி தர்மம் செய்யணும், நம்ம இருக்கிறத வச்சு இருக்கிறது அன்றாட வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டு மீதி நம்ம தர்மம் செய்யணும், பரலோக வாழ்க்கையில் வந்து இருக்கணும், மீட்பு திட்டத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், எல்லாரையும் வந்து ஆண்டவருடைய மீட்பு திட்டத்தை கொண்டு வரணும். அவர் ஏசப்பாவுடைய நம்ம பரலோகத்தில் ஏசப்பாவோட மகிழ்ச்சியாக நம்ம வாழணும், அவருக்காக போகணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் நினைக்கிறோம். அப்படி சப்போஸ் அங்கே வந்து வந்து திருடர்லாம் கிடையாது, அங்கே எல்லாருமே ஒன்று தான். ஸோ இதில் அதிகாரம் ஆறு இருபத்தி நாலில் பாருங்கள், எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அன்பு செலுத்திக் கொள்வோர் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பர். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் நம்ம பணிவிடை செய்ய முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் நீங்கள் பணிவிடை செய்தாங்கன்னா அது எங்கேயுமே நம்ம நல்ல பேர் இருக்காது, இங்கேயும் நல்ல பேர் இருக்காது, அங்கேயும் நல்ல பேர் இருக்காது. நீங்கள் அதனால் நீங்கள் கடவுளுக்காக பணி செய்யுங்க, மீட்பு திட்டத்துக்காக வாழுங்க, அவருக்காக வாழுங்க. அவர் என்ன இயேசு பாலகன் வந்து எதுக்கு பிறந்தார்ன்றது தெரிஞ்சுக்கின்னு நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை நடத்தணும். அடுத்து அதிக ஆறு முப்பத்தி மூணில் என்ன சொல்றாரு பாருங்க, தர்மத்தை பற்றி ஆறு முப்பத்தி மூணு. ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படுகின்றன. ஸோ ஆண்டவருடைய ஆண்டவருடைய திட்டத்தை தான் நம்ம நாடணும். அவரோட ஆட்சி என்ன, அவர் எதுக்காக வந்தார், இந்த மக்களுக்கு மற்ற மக்களுக்காக என்ன பண்ணார், என்ன வாழ வைத்தார். அவர் தினம் தினமும் ஒவ்வொரு நாளும் புதுமை செய்து கொண்டு தான் போனார். ஆனால் அவர் வந்து பகைவர்கள் வந்து சேர்ந்து கொண்டு தான் போனாங்க. ஸோ அதனால் நம்ம வாழ்க்கையில் வந்து தர்மம் செய்யுங்க, எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு பகைகள் பகைகள் சண்டைகள் பிரச்சனைகள் உருவாக தான் வரும். அதனால் அந்த ஆண்டவருக்கு எப்படி வந்தோ அதுதான் வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாது. நம்மளை வந்து விண்ணுலக வாழ்க்கையை பற்றி தான் கவலைப்படணும், மீட்பின் திட்டத்தை பற்றி தான் நம்ம கவலைப்படணும். ஸோ அதான் அவர் சொல்கிறாரு, அனைத்துக்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றை நாடுங்கள். அவருக்கு என்ன பிடிக்கும், அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், சும்மா அதை பற்றி தான் செய்யணும், அதை பற்றி தான் நம்ம செயல் பண்ணணும். அதிலே முப்பத்தி நாலுல சொல்றார் பாரு, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளை கவலையை போக்க நாளை வழி பிறக்கும், அந்நாள் அந்நாளுக்கு அன்றும் உள்ள தொல்லையே போதுன்றார். ஸோ நாளை பற்றி நீங்கள் நினைக்காதீங்கன்றார். நாளை பற்றி, நாளைக்கு எதிர்காலத்தை பற்றி எதுவும் நினைக்காதீங்க. அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். அவர் நம்மளை பார்த்துக்கொள்வார். அவர் நம்ம எதிர்காலத்தை, நம்முடைய எதிர்காலத்துக்கு அவர் உறுதி செய்கிறார். நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் உங்கள் எதிர்காலம் என்கிட்ட தான் இருக்குன்னு நான் உறுதி செய்கிறார், வாக்கு கொடுத்துருக்கார். ஸோ அதனால் நம்ம நாளையை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. நம்ம இன்றைய கவலை போக்க, இன்றைய கவலையை போக்குறதுக்கு என்ன வழியோ நம்ம அதை தான் பார்க்கணும். கண்டி அதை பார்க்கணும். அதுக்கு கூடவே நம்ம வாழ்க்கையில் வந்து ஆண்டவர் என்ன சொன்னாரோ அந்த கொள்கைகளை பயன்படுத்தணும், அந்த தர்மம் தர்மம் செய்யணும், பிறருக்காக வாழணும். அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை நம்ம வந்து தேடணும். பரிசுத்தமாக வாழ முடியாது தான். ஆனால் இந்த அந்த வேணா நம்ம வந்து மனித பிறவியில் இருக்கிறோம், உலகத்தை சார்ந்து சார்ந்து தான் வாழ்கிறோம். ஸோ அது மாதிரி ப பரிசுத்தம் வாழ முடியும். இருந்தாலும் அது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ பரிசுத்தமாக வாழ்ந்து அப்புறம் மீட்டு திட்டம் மீட்பின் திட்டத்தை நம்ம கடைபிடித்து பரலோக வாழ்க்கைக்கு நம்ம வந்து செல்லணும். உங்களுடைய எதிர்காலம் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் உங்கள் பிள்ளை நீங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், உங்கள் பிள்ளைகள் எப்படி வாழணும், உங்கள் கணவர் எப்படி இருக்கணும், குடும்பம் எப்படி இருக்கணும், எல்லாமே எதிர்காலம் வந்து எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் என்ன சொல்கிறாரு, நல்லா வாழுங்க, நல்லா சம்பாதிங்க, யாராவது ஏழைகளுக்காக வாழுங்க, சின்னஞ்சிறுகளுக்கு செய்வது எனக்கே செய்வீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து ஏழைகளுக்காக வாழ்வோம். அனைவரும் நம்ம வந்து எல்லாருக்கும் நம்ம தர்ம தர்மம் செய்யணும். தவம் செய்ய தர்மம் செய்யறது மட்டும் இல்லாமல் அனுதினமும் நம்ம ஜெபம் பண்ணணும், நல்லா உற்சாகமாக ஜெபம் பண்ணணும், ஆராதனை செய்யணும், அதில் உபவாசம் இருக்கணும். உபவாசம் இருந்து நல்லா ஆண்டவருக்காக ப்ரே பண்ணணும். இந்த வருஷம் வந்து நல்லா உபவாசம் இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா எல்லாருக்கும் தர்மம் பண்ணுங்க. தர்மம் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக வாழுங்க. துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் வரதான் செய்யும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்போது உங்களோடு கூட இருந்து உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.